நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி இன்று நியூயார்க் நகரில் நடைபெறவுள்ள நிலையில் மோசமான வானிலையால் போட்டி முழுமையாக நடைபெறுமா என்ற கவலை ரசிகர்கள் மத்தியில் காணப்படுகிறது. நியூயார்க் நேரப்படி காலை பத்து முப்பதுக்கு போட்டி ஆரம்பமாகும் நேரத்தில் அங்கு மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக வானிலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. போட்டி நேரமான காலை பத்து மணி முதல் மதியம் மூன்று மணி வரை ஐம்பது சதவீதம் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக வானிலை அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. எனினும் தற்போது வெளியாகியுள்ள வானிலை அறிக்கையின்படி பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நாற்பத்தி ஐந்து சதவீத மழை பெய்ய வாய்ப்புள்ளதுடன் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை இருபது முதல் முப்பத்தைந்து சதவீதம் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மதியம் ரெண்டு மணிக்கு மேல் நாற்பது சதவீதம் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதனால் போட்டி நேரத்துக்கு முன்னதாக அல்லது போட்டி நடைபெறும் நேரத்தில் மழை பெய்யும் என கூறப்படுகிறது. அதனால் திட்டமிட்டபடி நாற்பது ஓவர்களும் முழுமையாக வீசப்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதுடன் சில ஓவர்கள் குறைக்கப்பட்டு போட்டி நடத்த வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே இந்த போட்டியை முழுமையாக பார்க்கலாம் என காத்திருந்த இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணியின் ரசிகர்கள் சோகத்தில் உள்ளனர். மழை பெய்தால் பிச்சில் சில மாறுதல்கள் ஏற்படும் என்பதுடன் அது முதலில் பேட்டிங் செய்யும் அணியை அதிகம் பாதிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய அணியானது வலுவான நிலையில் உள்ளதுடன் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரை உலகக்கோப்பை தொடருக்கு முன்னதாக அயர்லாந்து அணி, உலகக்கோப்பையில் அமெரிக்க அணி என சிறிய அணிகளிடம் தோல்வியடைந்து துவண்டு போன நிலையில் உள்ளது. இந்த நிலையில் மழையால் ஏற்படும் மாற்றம் அந்த அணிக்கு சாதகமாக மாற வாய்ப்புள்ளதாகவும் பார்க்கப்படுகிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.